திருச்செந்தூருடைய மெயின் சாலை தேசியமயமாக்கப்பட்டு தேசிய நெடுஞ்சாலையாக மாற்றப்பட்டு இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் சாலை அமைக்கப்பட்டது. சாலை அமைத்து இரண்டு நாட்கள் ஆவதற்குள்ளேயே பிடபிள்யூ பொதுப்பணித்துறை வேலை செய்கிறேன் என்ற பெயரில் இருநூறு அடி நீளத்திற்கு தார் சாலையை பெயர்த்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலையில் எந்த விதமான அனுமதி பெறாமல் தன்னிச்சையாக ரோடை பெயர்த்து பொதுமக்களுக்கு இடையூறாகவும் திருச்ச திருச்ச திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு பக்தர்கள் செல்ல முடியாதவாறு பொதுப்பணித்துறை தவறான செய்கையை திருச்செந்தூர் நகராட்சி முன்பாக செய்துள்ளது. பொதுப்பணித்துறையின் இது அராஜக போக்கு. மக்கள் வரிப்பணத்தில் சாலை அமைக்கப்பட்ட சாலை இரண்டு நாட்களுக்குள் பெயர்த்து எரியப்பட்டு பொதுமக்கள் செல்லாதவாறு பொதுப்பணித்துறை தவறான செயலை செய்துள்ளது. மக்கள் வரிப்பணத்தில் போடப்பட்ட இச்சாலை தவறான முறையில் வழிநடந்த அதிகாரிகள் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திட வேண்டும். திருச்செந்தூரிலிருந்து பிருத்திவிராஜன்.